தமிழகத்தின் முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக மயிலாடுதுறை மாவட்டம் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இதனிடையே மாவட்டத்திற்கு என புதிய ஆட்சியர் அலுவலகம் மயிலாடுதுறை அருகே மன்னம்பந்தல் ஊராட்சிக்கு உட்பட்ட பால்பண்ணை பகுதியில் ரூபாய் நூத்தி பதினான்கு கோடி திட்ட மதிப்பீட்டில் தற்போது கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற உள்ளது. ஏழு மாடி கட்டிடமாக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள இந்த கட்டிடத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மார்ச் நான்காம் தேதி நேரடியாக வருகை தந்து திறந்து வைக்க உள்ளார். இதற்கான முன்னேற்பாடு பணிகள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் துறை அமைச்சர் மெய்யநாதன் இன்று நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து புதிய ஆட்சியர் அலுவலகத்தின் உள்ளே சென்று மேற்கொள்ளப்பட்டுள்ள வசதிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் பிரம்மாண்ட விழா மேடை உள்ளிட்டவற்றை பார்வையிட்டு முன்னேற்பாடுகள் குறித்து அங்கிருந்த அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் எஸ் பி மீனா உட்பட பல்வேறு துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.